வணக்கம். stock market ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து stoploss போட்டு ட்ரேட் பண்ணலாமா கூடாதா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதாவது நிறைய பேர் வந்து stoploss போட்டு ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாமா கூடாதா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ அந்த பொதுவாக அந்த ப்ரோக்கரேஜ் கம்பெனிலேருந்து ஏதாவது டிப்ஸ் சொல்லுவாங்க, ஏதாவது கால்ஸ் இதை பை பண்ணுங்க அதை பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு ஷேரை பை பண்ண சொல்லி 110 ரூபா டார்கெட், அதாவது 110 வந்தால் 10 ரூபா ப்ராஃபிட் வச்சு செல் பண்ணிடுங்க. அதே சமயம் 95 ரூபா வந்தால் stoploss வச்சு செல் பண்ணிடுங்க, ஒரு 5 ரூபா நட்டத்தில் எக்ஸிட் ஆயிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன 100 ரூபாய்க்கு வாங்கி நான் ஏன் 95 ரூபாய்க்கு நட்டத்தில் விற்கணும் அப்படின்னு கேட்டால், இல்லை நீங்கள் 95 ரூபாய்க்கு அது ரீச் ஆயிடுச்சுன்னா திரும்ப அது 85ஓ 80ஓ போயிடும், உங்களுக்கு லாஸ் நிறைய வந்துடும், அதனால 5 ரூபா நட்டத்தில் வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ட்ரேட் பண்ணால் உங்களால் எப்போவுமே மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பார்க்க முடியாது. ஸோ இந்த யாராவது வந்து உங்ககிட்ட stoploss போட்டு ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அவங்க பேச்சை எப்போவுமே கேட்காதாங்க. அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி எதுவுமே தெரியலைன்னு அர்த்தம். அவங்களும் சம்பாதிக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் சம்பாதிக்க விட மாட்டாங்க. ஸோ ஏன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு வந்து ஒரு பொருளை வாங்குறீங்க, அது 90 ரூபாய்க்கு கிடைச்சாலோ இல்லை 80 ரூபாய்க்கு கிடைச்சாலோ நல்லது தானே. 80 ரூபாய்க்கு கிடைச்சா 20% டிஸ்கவுண்ட்டில் கிடைக்குது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம இன்னும் பை பண்ணணும். ஸோ அந்த நேரத்தில் செல் பண்ணக்கூடாது. ஸோ பேசிக் இதுதான். நம்ம வாங்கினதை விட ஒரு பொருள் கம்மியாக கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பை பண்ணணும். பை பண்ணி ஆவரேஜ் பண்ணணும். 100 ரூபாய்க்கு பை பண்ணியிருக்கோம், 90 ரூபாய்க்கு வந்துருச்சு, சந்தோஷம், 90 ரூபாய்க்கு வாங்குவோம். 95 ரூபாய்க்கு வந்தால் விற்போம், இல்லைன்னா 100 ரூபாய்க்கு வந்தால் விற்போம். ஸோ இந்த மாதிரி ஆவரேஜ் பண்ணால் தான் மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும். அதாவது சிம்பிள் லாஜிக், இறங்க இறங்க பை பண்ணணும், ஏற ஏற செல் பண்ணணும், அவ்வளோதான். நானே வந்து நிறைய ட்ரேட் பண்ணியிருக்கேன். 100 ரூபாய்க்கு பை பண்ணுவேன், திடீர்னு அது 80 ரூபா வந்துடும். ஐயோ 80 ரூபாய்க்கு வந்துருச்சு, விற்றுட்டு எப்படி 70 ரூபா 60 ரூபா வரும், அப்போ வாங்குவோம், இன்னொரு 10 ரூபா 20 ரூபா நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு செல் பண்ணியிருப்பேன். திடீர்னு பார்த்தா அடுத்த மாதமோ அதுக்கு அடுத்த மாதமோ வந்து அது பழைய ரேட்டுக்கே வந்துடும், 100 110 அப்படின்லாம் போயிடும். அப்போ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஐயோ அப்படியே வச்சுருந்தா ப்ராஃபிட் வந்திருக்கும், நட்டம் ஆகாமல் இருந்திருக்கும் அப்படின்னு. இதுவே நான் 80 ரூபாய்க்கு பை பண்ணியிருந்தா எனக்கு நல்ல ப்ராஃபிட்டே வந்திருக்கும். 80 ரூபாய்க்கு பை பண்ணதும் எனக்கு ப்ராஃபிட் வந்திருக்கும், 100 ரூபாய்க்கு வாங்கினதும் நான் ப்ராஃபிட்டில் செல் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் எப்போவுமே மார்க்கெட்டில் வந்து stoploss போடவே கூடாது. மார்க்கெட்டில் நம்ம ஷேர்ஸ் பை பண்ணுறது எதுக்கு பை பண்ணுறோம்? ப்ராஃபிட்டில் விற்கணும் அப்படின்றதுக்காக தான். அதை போய் நம்ம stoploss போட்டு நட்டத்தில் விற்று அது யாருக்கு தெரியும்? கண்டிப்பாக ஒரு 95 ரூபாய்க்கு விற்கிறோம், கண்டிப்பாக அது 80 ரூபாய்க்கோ 85 ரூபாய்க்கோ வரும்னு யாருக்கு தெரியும்? ஸோ ஒருவேளை அது 80 ரூபாய்க்கோ 85 ரூபாய்க்கோ வந்ததுன்னா அதை நம்ம திரும்ப பை பண்ணால் பரவாயில்ல, நமக்கு 10 ரூபா அந்த இடத்துல வந்து ஒரு மிச்சம் தான். ஆனால் அது கண்டிப்பாக அதை யாராவது சொல்ல முடியுமா 85 ரூபா 80 ரூபாய்க்கு வரும்னு? யாருமே சொல்ல முடியாது. மார்க்கெட்டை யாருமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. நம்ம 95 ரூபாய்க்கு stoploss போட்டு செல் பண்ணுவோம், திடீர்னு பார்த்தா மறுநாளே அது 100 ரூபா 110 ரூபான்னு போயிடும். ஸோ அதனால் எப்போதுமே வந்து மார்க்கெட்டில் stoploss போடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பை பண்ணுங்கள். பை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். இறங்குனா இன்னும் கொஞ்சம் பை பண்ணுங்கள். ஸோ ஏற ஏற செல் பண்ணுங்கள், அவ்வளோதான். அதாவது ஒரு ரேஞ்சில் தான் வந்து ஒரு ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகும்.
100 ரூபாய்க்கு நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா ஒரு 80, 120 இந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகும். ஸோ அதனால் பை அவசரப்பட்டு செல் பண்ணிடுறாங்க. அது 80 ரூபாய்க்கு போகிறது அப்படியே ஜீரோ ஆகிடாது, எப்படி இருந்தாலும் ரெக்கவர் ஆயிடும். 80 ரூபா 70 ரூபா போனாலும் திரும்ப வந்து 100 ரூபா 110 ரூபான்னு வரத்தான் செய்யும். ஸோ அதனால் அவசரப்பட்டு stoploss போட்டோ பயந்தோ செல் பண்ணிடாதீங்க. ஸோ மார்க்கெட் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறேன். நன்றி.